அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சா. செல்வி. நான் இடைநிலை ஆசிரியராக ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி பெத்தநாயக்கன்பட்டியில் பணிபுரிந்து வருகிறேன். பழனி ஒன்றியம், திண்டுக்கல் மாவட்டம். இணையவழி கல்வி வானொலி W W W dot kalviradio dot காமில் புத்தக தேனீக்கள் பகுதியினை பற்றிய எனது அனுபவங்களை பகிர்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய வழிகாட்டுதலில் புத்தக தேனீக்கள் நிகழ்ச்சியில் ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் சர்மதா, விமல் என்ற இரண்டு பேர் கலந்து கொண்டனர். முதலில் வாசிப்பு இயக்க புத்தகங்களில் இருந்து சில புத்தகங்களை தேர்ந்தெடுத்து கொடுத்தேன். குரல் ஏற்றத்தாழ்வுடன் நிறுத்தி நிதானமாக புரியும்படி படிக்க வேண்டும் என நான் முதலில் வாசித்து காட்டினேன். அதேபோல் வாசிக்க பழக்கினேன். புத்தகத்தை எவ்வாறு திறனாய்வு செய்வது என்பதையும் கற்றுக் கொடுத்தேன். படித்த கதையிலுள்ள கருத்தை சொல்லி, இந்த கதையிலிருந்து நீ என்ன தெரிந்து கொண்டாய் என கூறச் செய்வேன். திறனாய்வு பகுதியை எழுதும்போது சிறு பிழை பிழைகள் விடுவார்கள். தனியாக ஒரு நோட்டு போட்டு முதலில் நோட்டில் எழுதி காட்டுவார்கள். அதில் உள்ள பிழைகளை திருத்தி கொடுப்பேன். அதன் பிறகு திறனாய்வுக்குரிய பேப்பரில் எழுதுவார்கள். திறனாய்வு பேப்பரில் எழுதும்போது மிகவும் அழகாக எழுத வேண்டும், வார்த்தைக்கு வார்த்தை இடம் விட்டு எழுத வேண்டும் என ஊக்கப்படுத்துவேன். இருவருக்கும் இரண்டு ஃபைல் வாங்கி கொடுத்து வாங்கி கொடுத்து நூல் திறனாய்வு பேப்பரை வரிசைப்படுத்தி வைக்கச் சொல்வேன். இது இதுவரை கல்வி ரேடியோவில் ஸ்பெஷல் ஈவெண்ட்டில் கலந்து கொண்டு சரளமாக பேசும் திறன், குரல் ஏற்றத்தாழ்வுடன் பேசுதல், நினைவாற்றல் திறன் போன்ற திறன்களை பெற்ற எம் மாணவ செல்வங்கள் தற்போது நூற்றுக்கு நூறு புக் பீஸ் ப்ரோக்ராம் வழியாக எழுதுதல் திறன், நூல் திற திறனாய்வு செய்வதன் மூலமாக சிந்தனை செய்யும் திறன் போன்ற திறன்களை வளர்த்துள்ளனர். ஒரு முறை வட்டார வள மைய ஆசிரியர் பயிற்றுனர் பிஆர்டி அவர்கள் பள்ளி ஆய்வுக்காக வந்தபோது, இந்த வாரம் என்ன நூலக புத்தகம் ப வாசித்தீங்க என கேட்டார்கள். மாணவர்கள் அவரவர் வாசித்த புத்தகங்களின் பெயர்களை சொன்னார்கள். அதன் பிறகு ஒருவரை எழுப்பி, உன்னோட புத்தகத்தில் நீ படித்த புத்தகத்தில் என்ன கதை வந்தது அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அந்த கதையையும் சொன்னாங்க. அடுத்து அந்த கதையிலேருந்து நீ என்ன தெரிஞ்சுக்கிட்ட, அந்த கதையோட கருத்து என்ன அப்படின்னு கேட்டப்ப மற்ற மாணவர்கள் அமைதி காத்தார்கள். ஆனால் நம் புக் பீஸ் ப்ரோக்ராமில் கலந்து கொண்ட சர்மதா உடனே எழுந்து நின்று, மேடம் நான் சொல்கிறேன், நான் இந்த புத்தகத்தை படித்தேன், இந்த புத்தகத்துலேருந்து இந்த கருத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு அவங்க தைரியமாக தெளிவாக சொன்னதை பார்த்து பிஆர்டி மேம் வந்து மிகவும் பாராட்டினார்கள். அப்போ நான் இந்த புக் பீஸ் ப்ரோக்ராம் பற்றி சொன்னேன். மேம், இவங்க வந்து ஐம்பது நூல்கள் படிச்சிருக்கிறாங்க, ஐம்பது நூலையுமே திறனாய்வு செய்து ஐம்பது நூல்லேருந்து அந்த கருத்து என்ன அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கங்கிறத இவங்க ரெண்டு பேரும் நல்லா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லல ரொம்பவே பாராட்டினாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா, நான் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் என்னுடைய தலைமை ஆசிரியர், சக ஆசிரியர்கள் முழு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள்.
அதுக்கப்புறம் இந்த ஃப்ரேம் லேமினேஷனை பார்த்ததும் இந்த குழந்தைகளுக்கு மிகவும் மகிழ்ச்சி. கலந்து கொள்ளாத மாணவர்கள் கூட, டீச்சர் அடுத்த முறை நானும் கலந்து கொள்வேன் என கூறினார்கள். பெற்றோர்கள் மத்தியில் நம் kalvi radio மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. டீச்சர், உங்கள் வகுப்புக்கு வந்த பின்ன பின்னாடி தான் என் பிள்ளைங்க இத்தனை சர்டிஃபிகேட்ஸ் வாங்கியிருக்கிறாங்க என பெருமையாக கூறுவார்கள். அத்துணை பாராட்டுகளும் நம் ஆன்லைன் கல்வி ரேடியோவை அரசு பள்ளி மாணவர்களுக்காக உருவாக்கிய கார்த்திக் ராஜா சாருக்கு சமர்ப்பணம். மேலும் பல பணிச்சுமை இருந்தாலும் கூட சிறப்பாக இந்த கல்வி ரேடியோவை நடத்தி செல்லும் ஆன்லைன் kalvi radio டீமுக்கும், குழந்தைகளுக்கு சர்டிஃபிகேட் மற்றும் ஃப்ரேம் லேமினேஷன் வழங்கும் தன்னார்வ அமைப்புகளுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.